Hi friends, today lunch box recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம் கத்திரிக்காய் வறுவல். வாங்க பருப்பு சாதம் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து இது போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு உளுந்து போட்டதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மிளகு போட்டால் போதும். ஒரு நாலஞ்சு வெந்தயம், அவ்வளோதான். அதிகமாக போடக்கூடாது, கசப்பு எடுத்துக்கும். இது போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன துண்டு பட்டை பட்டை ஒரு மூணு கிராம்பு இதுவும் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு இதுக்கு போடணும், அதுக்காக தான் சொன்னேன் இது டிஃப்ரெண்ட்டாக செய்கிற பருப்பு சாதம்னு சொல்லி. பட்டை கிராம்பு போ பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டு இது எல்லாமே நல்லா பொரிய விட்டுருங்க. ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி மீடியம் சைஸ், நாலு பச்சை மிளகா. இதுக்கு காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் இதுக்கு சாம்பார் பொடி சேர்ப்போம், அதனால தான் வந்து பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நாங்கள் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டோம், அதனால் நாலு பச்சை மிளகா. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா நான் அரிசி ஒரு உலக்கு அப்படின்னா நூறு பருப்பு எடுத்து இது ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. இது நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது, வேகாத மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க.
வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. சாப்பாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போயே போட்டுட்டு மஞ்சத்தூள் போடணும். இதுக்கு எக்ஸ்ட்ராவே நம்ம மஞ்சத்தூள் போடணும். ஏன்னா இது கலருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் மட்டும்தான். கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நான் சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கணும், ஒரு ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். பட் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, அதுதான் கலர் கொடுக்குறது நமக்கு. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. ஆயிலில் வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அரிசி வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா பருப்பும் அரிசியும் ஒரே உலக்குலேயே எடுத்துக்கோங்க அளந்து. அரிசி எப்படி நம்ம ஒரு உலக்கு எடுத்தால் ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றுறோமோ அதே ப்ராசஸ் தான். அரிசி எடுக்கிற உலக்குலையே பருப்பும் அதிலே போட்டு அளந்துக்கோங்க. அளந்து அதில் அதுக்கு ரெண்டு மடங்கு ஒன் ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி வரும்போது உப்பு உங்களுக்கு போதுமானு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு போட்டதே. ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இங்கே இப்போ நான் சொன்ன மாதிரி அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு திரும்ப ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி வச்சுட்டு விசில் போட்டுற வேண்டியதான். நீங்கள் நார்மலாக எப்போதும் விடுற மாதிரியே விசில் விடலாம். இது பருப்பு சாதன்றனால குழஞ்சி வரணும், எக்ஸ்ட்ரா விடணும் அப்படிலாம் கிடையாது. குழையக்கூடாது, நார்மலாக தான் இருக்கும் இந்த சாதம். பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தக்காளி சாதம் தக்காளி சாதம் செய்கிற மாதிரி குக்கரில் செய்வோம் பார்த்திங்களா, அது மாதிரி இது நார்மலாக தான் இருக்கணும். நம்ம ரொம்ப குழஞ்சி செஞ்சோன்னா இதோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு கா உப்பு எனக்கு போதுமான அளவு இருந்துச்சு. ஸோ நான் மூடி வச்சுட்டேன், மூடி விசில் போட்டாச்சு. இதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வறுவல் தான் நான் வறுத்துருந்தேன். பட் கத்திரிக்காய் வறுவல் நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டல, இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் தான் தம்பிக்கு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது எண்டில் பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி, நெய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நெய் ஊற்றி பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம் இதில், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு தான் இது எல்லாமே. வேண்டாம் அப்படின்னா விட்டுடலாம். நான் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றி லாஸ்ட்டாக கிளறி விட்டுட்டேன். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது தம்பி லன்ச் பாக்ஸில் கட்டியாச்சு. லன்ச் பாக்ஸில் சைடிஷ் சொன்ன மாதிரியே கத்திரிக்காய் வறுவல் அது ஒரு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் வறுவலும் இதுவும் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன், வெங்காயம் தக்காளி போடாமல். இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் ரெசிபி இதுதான். Okay, bye bye.